நடக்குது இப்போ உங்க கிட்ட வந்ததால அவ பேசிட்டு வந்து மேல வந்து பேசுவாங்க ஓட்டு போய் அப்படியே சீமா한테 ஓட்டு போற நாடல ஒரு நின்று போச்சா அப்படியே ஓட்டு கேட்டு போய் வாங்க நாளைக்கு நான் கூட வரலாம் வா வா வாங்க வாங்கங்க இன்சைடு கூபுறவங்க வா ஓட்டு போ சீமாவுக்கு ஓட்டு போங்க

பணம் கூட்டிட்டு இருக்கானு எங்க வேலை வெளியே எங்க

மாம் வாங்கி கொடுங்க நாங்களே ஓட்டு போடுறோம் அதுக்கு அதிக வாங்கி கொடுங்க சொல்லுங்க எல்லாரே சொல்லி அதிகமாக वोट வாங்கி கொடுங்க வாங்க இப்படி போயிட்டு அப்படியே அந்த பழைய காலத்து அண்ணா அந்த பழைய காலத்து பக்கம் போனா அதிகமா அங்க ஓட்டு இருக்கு இங்க போயிட்டா இந்த நடந்து நாம் தமிழர் கட்சி அனைத்து மக்களுக்கும் நாம் தமிழர் அரசியல்